காலையில பிரேக்ஃபாஸ்டுக்கு பொங்கல் தானே நல்லது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி.
பசங்களை சாப்பிடுறது கமெண்ட்ல பீ போடுங்க. இவ சாப்பிடுறது கேசரி.
கே போடுங்க.
ஐம்பது கிலோ தங்கண்டா என்
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நூறு ஜென்ம
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான்.
பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார பையன். எதுக்குடா வரீங்களா?
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சது தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க.
பாம்புனா புத்துக்குள்ள கைய விடணும், குருவினா கூண்டுல கைய வைக்கணும்.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
சிங்கம்னா காட்டுக்கு போகணும்.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
மானுன்னாலும் காட்டுக்கு போகணும், மண்ணுன்னா கீழே பூமியில இருந்து எடுக்கணும், மனுஷன்னா வீட்டுல இருந்து தான் வருவான்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத.
பொண்ணுங்களை கண்டா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கணும், கொம்மாளன்னு கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
அப்பா உங்களை என்னென்னமோ பண்றாங்கப்பா. நான் நான் வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ணானு.
வெளிய போங்கடா கிரிஞ்சி தாயோ.
No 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 no.
எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
கொசு வலையில மாட்டுறதுக்கு நான் குட்டி மீன் கிடையாதுடா, சுறா மீன்.
யோ யார் யா நீ? மீந்து போன மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி இருக்க.
என்னது? வலையோட சேர்த்து முழுங்கிருவேன். ஒத்தா வண்டியூர் குறைச்சனோடா, வண்டியூர்ல தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்காக ஒரு பாட்டு பாட போறேன். தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த், தாயிடம் காத்திர தண்ணில போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த்.
அப்படி நான் என்ன பண்ணுவேன்?
தெரியுது, நீ மூடு.
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டுன எல்லாம் ராங்கா போடும்.
இதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்டீங்க, இவன் பொண்டாட்டியை நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
அது எப்படி போவோம்?
ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா செங்கலை காலைல போட்டுருவேன். என்ன ஃபாலோ பண்ணுங்க, இல்லை காலைல போட்டுருவேன். என்ன ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா காலைல போட்டா
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ நீ சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா
போட்டா காலைல ஃபாலோ பண்ணியாச்சு. எப்படி பண்ணுங்க, இல்லை காலைல போட்டுருவேன்.
ப்ரோ ஆடு மாரி கத்துங்க ப்ரோ, கத்திட்டா போச்சு.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா.
என்னடா அது லைட் எரியுது?
அது மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சியா?
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. அட பேஜில போவான். ஏ முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோனையும் பாரு.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே.
யாரா இவன்? கலர் ஜெராக்ஸ் எடுத்த காட்ஸ் இல்லாம இருக்கான்.
காலையில பல்வேலைக்கு அழகா பல்வேலைக்கு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
மேல மச்சம் மேல வந்தலக்கு நீ சோஜா.
வருஷம் இந்த வருஷம்.
மக்களை பாருங்க, மக்களை பாருங்க, இது டென். இதுல பெண்ணை வச்சா பென் டென்.
மிஸ்டர், என்னது இது?
இதுல எம் வச்சா எம் டென். இத கேப்ல வச்சா கேப்டன்.
காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
இத யூல வச்சா you ten. இத பட்டுன்னு போட்டா பட்டன்.
உன் சௌரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டைக்கு பேசுவோம், நாங்க படிச்சு உள்போம் உள்போமா.
இத மட்டையில வச்சா மட்டன். எப்படி நல்லா இருக்கா சொல்லுங்க.
மக்களிங்க பாருங்க, விழுந்திருக்காங்க. ஏன் விழுந்திருக்காங்க? எதுக்கு விழுந்திருக்காங்க? என்னது விழுகிற டைம்? என்னது விழுகிற டைம்? அதான் விழுந்திருக்காங்க. அதுதான்.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
என்கிட்ட இல்லாத அப்படி அந்த நாயிட்ட என்ன இருக்கு?
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
மக்களே, அதாவது மக்களுக்கு எவ்வளவு
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டம்
லூசு மாதிரி பண்ணாதடா, லூசு மாதிரி பண்ணாதடா, சாவடிச்சிடா.
எந்த ஒரு கலக்கடல பஜார் டேம் பாருங்களா, மழை பெய்து பாருங்களா.
அக்கா, அண்ணனை உங்க இடுப்புல உட்கார வச்சு ஒரு ஸ்லோமோ போடுங்க.
செம, இந்த கம்மடை கண்டிப்பா பண்றோம். இதோ உங்களுக்கு.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ.
Sorry.
One, two, three, four.
ஓல்புரி ஓல்புரி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஓல்புரி ஓல்புரி.
என்னடி சொல்ற?
வயிறு பத்திட்டு எரியுது.